Bakthi Oli நேயர்களுக்கு என் அன்பான ஆன்மீக வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன சாப்டரை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, அம்மா எங்க பூஜை ரூம்ல நாங்க இதை பார்த்தோம்மா, இது எங்களுக்கு நல்லதா கெட்டதாம்மா நீங்க சொல்லுங்கம்மா இப்படி நிறைய மெசேஜஸ், நிறைய கமெண்ட்ஸ். அது என்ன கேட்கறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலர் வந்து பல்லி கேட்கறாங்க, ஒரு சிலர் கரப்பாம்பூச்சி கேட்கறாங்க. ஓகேங்களா? சோ அந்த கரப்பாம்பூச்சி பத்தி கேட்கும்போது நிறைய விஷயம் கேட்கறாங்க, அது இந்த பதிவுல பார்க்கலாம். இப்ப நிறைய பல்லியை பத்தி கேட்கறவங்க என்ன கேட்கறாங்கன்னா, அம்மா நாங்க பூஜை ரூம்ல பல்லி பாக்குறோம், அது வந்து நல்லதா கெட்டதா? ஜென்ரலா வந்து பாருங்க, பல்லி நம்ம வீட்டுல இருக்கிறதே ரொம்ப விசேஷங்க. பல்லி வந்து நம்ம சேஃபா வச்சுக்கணும் சாப்பாடுல. ஆனா வந்து பல்லி வந்து ஒரு நம்ம வீட்டுல இருக்கு அப்படின்னாலே தெய்வ கடாட்சம் நம்ம வீட்டுல நிறைஞ்சு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுவும் அந்த பல்லி வந்து பூஜை ரூம்ல இருக்குன்னா நீங்க எந்த தெய்வத்தை ஆத்மார்த்தமா வேண்டுறீங்களோ உங்களோட இஷ்ட தெய்வம் அந்த வீட்டுல இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த தெய்வம் அந்த பல்லி ரூபத்துல நடமாடுது அப்படின்னு அர்த்தம். அந்த பல்லியே வெள்ளை பல்லியா இருக்கு அப்படின்னா அந்த வெள்ளை வல் வெள்ளை பல்லி வந்து பாத்தீங்கன்னா சாட்சாத் உங்க குல தெய்வத்தினோட சுரூபம். இது வந்து ஒரு சிலர் கேட்கறது உண்டு, ஆஹ் மேடம் வெள்ளை பல்லி எப்ப பார்த்தா விசேஷம் அப்படின்னு. ஜென்ரலா வந்து பாருங்க, பல்லி எப்ப பார்த்தாலும் நீங்க எது சொல்லும் போது அது வந்து சத்தமிடுது அப்படின்னா அது வந்து விசேஷம்தான், அந்த வேலை நடக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஆனா ஆஹ் ஆல்ரெடி நம்ம பல்லியை பத்தி ரெண்டு வீடியோல பேசியிருக்கோம், இருந்தாலும் நிறைய பேருக்கு சந்தேகம் வருது. அதனால இந்த சந்தத்தை சந்தேகத்தை நான் கிளாரிஃபை பண்றேன். ஒரு சிலர் வந்து இந்த பல்லி எப்ப பார்த்தா விசேஷம் அப்படின்னு கேக்குறீங்க பாத்தீங்களா? இப்ப நீங்க காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறீங்க, எந்திரிச்சு வந்து விளக்கேத்துறீங்க. விளக்கேத்தும் போது ஒரு வெள்ளை பல்லி உங்க குலதெய்வத்தினோட படத்துக்கிட்ட இருக்கு. படத்துக்கிட்ட இருந்து நீங்க பார்த்த உடனே குலதெய்வத்துக்கு படத்துக்கு பின்னாடி போகுது, அது வந்து சாட்சாத் உங்க குலதெய்வத்தினோட சுரூபம் அப்படின்னு அர்த்தம். அது அதீத விசேஷம். ஓகேங்களா? இப்ப நான் வந்து பாருங்க, இப்ப எங்க பூஜை ரூம்ல நிறைய பல்லி இருக்கதான் செய்து, ராஜபல்லியே இருக்கு. ராஜபல்லி கருப்பு கலர் பல்லி இருக்கு. ஆஹ் இது வந்து பாருங்க, திடீர் திடீர் நான் பார்ப்பேன், ஈசனோட வேஷ்டிக்கு கீழே போயிட்டு அது வந்து உட்காந்துக்கும், ஈசனோட மடி மேல வேஷ்டி மேல போய் உட்காந்துக்கும். அப்ப நான் என்ன பண்ணுவேன், அது அது டெய்லியே உட்கார்றது இல்லைங்க. திடீர்னு ஒரு நாள் நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு தோணும், இன்னைக்கு இது நடக்குது என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கும்போது அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியும். அப்ப நானா முடிவு பண்ணிப்பேன், ஈசன் வந்து இந்த வேலையை நடத்தி கொடுக்குறேன்னு சொல்றானாட்டா இருக்கு, ஏதோ ஒண்ணு ஈசன் சொல்றான், ஈசன் சொல்றதெல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு கெப்பாசிட்டி இருக்கா இல்லையே. ஆஃப்டர் ஆல் மனுஷ மூளை தானே. அதுக்கு வந்து பெரிய சிவ வழிபாடு, அதாவது ஆஹ் நம்ம வந்து இல்லறத்தையே விட்டுட்டு சிவன் காலடியிலே இருந்தா மேபி அந்த மாதிரி கடாட்சம் எல்லாம் கிடைக்கும். நம்மளுக்கு அந்த மாதிரி கடாட்சம் எல்லாம் இல்ல, அவர் ஏதோ சொல்லுவாரு, நம்மளுக்கு புரியாது. அப்ப அந்த மாதிரி நடந்துச்சுன்னா அது நடக்கவே நடக்காத வேலை, முடியவே முடியாத வேலையா இருக்கும், அது டக்குன்னு முடிஞ்சிடும். நான் யோசிப்பேன், ஓ இது நான் முடிச்சு கொடுக்குறேன்றதுதான் ஈசன் சொல்லியிருக்கானாட்டா இருக்கேன், நம்ம மரமண்டைக்கு புரியலையே அப்படின்னு நான் பின்னாடி ஃபீல் பண்ணுவேன், பின்னாடி பின்னாடி ரியலைஸ் பண்ணுவேன். ஸோ இதெல்லாம் ஒரு ஹிண்ட்.
ஆஹ் அதே மாதிரி பாருங்க, இந்த பல்லி வந்து கிச்சன்ல இருக்கு அப்படின்னா, இப்ப எங்க வீட்டுல கூட ஒரு பெரிய வெள்ளை பல்லி இவ்வளவு பெருசு இருக்கும் பல்லி, அது எப்பயுமே ஃப்ரிட்ஜ் கீழே ஃப்ரிட்ஜ் கீழே போய் இருக்கும். அந்த பெரிய வெள்ளை பல்லியை நான் கொஞ்ச நாளா தாங்க பாக்குறேன். இந்த பெரிய ராஜபல்லியை நான் கொஞ்ச நாளா தான் வந்து பூஜை ரூம்ல பாக்குறேன். ஈசங்கிட்ட போய் போய் நிக்குது. அதாவது நான் ஒவ்வொரு பதிவு போடும் போதும் அந்த பதிவு சொல்லலாமா வேணாமா அப்படின்னு நான் வந்து ஈசங்கிட்ட உத்தரவு வாங்குவேன். ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய பதிவுகள்ல வந்து பாத்தீங்கன்னா சிவபுராணத்துல நிறைய பதிவுகள் சனத்குமார முனிவர் சொல்லியிருப்பாரு. இது இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உன்னதமான சிவனடியார்கள் அல்லாத மத்த யாருக்கும் இந்த விஷயத்த சொல்லக்கூடாது அப்படின்னு அவர் தெளிவா சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி அவர் சொல்லக்கூடாதுன்னு சொன்ன நிறைய விஷயத்த நான் சொல்லியிருக்கேன் இந்த யூடியூப் வாயில, அதாவது இந்த பதிவுகள் மூலியமா இதே சேனல்ல நான் சொல்லியிருக்கேன். அது காரணம் என்ன அப்படின்னா, ஸ்வயம் ஈசனே சொல்லுவா, சொல்லு, நான் கேட்பேன், அஹ் சொல்லட்டுமா, இதை வந்து மக்களுக்கு சொல்லட்டுமா, சொல்லு. அங்க கரெக்டா பள்ளி கத்தும், சொல்லி வச்ச மாதிரி கத்தும். நான் ஒவ்வொரு முறை உத்தரவு கேட்கும் போது சொல்லு, நான் சொல்லிடுவேன் வந்து. அதனால என்ன விலை வருது எனக்கு தெரியாது, ஓகேங்களா? அவர் வந்து சனத்குமார முனிவர் ஏதோ ஒரு காரணத்தினாலதான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நான் இவரை கேட்பேன், இவர் சொல்லுன்னு வர சொல்லிடுவேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஷ்டநாயிகா சாதனால ஜெயா சாதனா வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரொம்பவே சீக்கிரம் அஹ் சித்தியாகும். அதாவது இந்த அமாவாசை அன்னைக்கு ஒரு ஈசன் கோயிலாண்ட இருந்து சொல்ல ஆரம்பிச்சு அடுத்த அமாவாசைக்குள்ள ஜெயா வந்து நிப்பா நம்ம முன்னாடி கனவுல. கனவு மாதிரிதான் தெரியும், ஆனா சுயம் அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் வந்து நிப்பா. அவளோட அவளோட பூஜை முறை நம்ம கும்புறது சொல்லலாமா அப்படின்னு இதே சேனல்ல நான் சொல்லியிருக்கேன். சொல்லலாமா ஒரு கிளைண்ட்டுக்கும் சொன்னேன். கிளைண்ட்டும் வந்து நிறைய கிளைண்ட்டுக்கு சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கிளைண்ட்டுக்கு சொல்லும்போது நான் ஈசன் கிட்ட கேட்டேன், இது வந்து சொல்லலாமா? ஏன்னா அவ்வளவு ஒரு அகோர ரூபத்தை பார்க்கும்போது டக்குன்னு கிளைண்ட்ஸ்க்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். சொல்லலாமா கேட்டேன், சொல்லு அப்படின்னு ஈசன் சொன்னாரு. இதே யூடியூப் சேனல்ல நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த திலக் சுந்தரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூதினி, பூதினின்னா அது வந்து ஈசங்கி ஈசன் காலடியில இருக்க ஒரு பூதம், பூதத்தினோட வழிபாடு. அந்த பூதத்தினோட வழிபாடு ஆஹ் திலக் சுந்தரி அந்த அம்மா பேரு, அந்த பூதத்தினோட பேரு. அந்த வழிபாடு ஆக்சுவலி என்னன்னா, அந்த பூதத்தை கும்பிடும் போது ஸ்வயம் அந்த பூதமே நம்மள வந்து அது முதுகுல ஏத்தி ஆஹ் எல்லா லோகத்தையும் காமிச்சு நம்ம என்னென்னலாம் கேட்கிறோமோ அத்தனையும் அது கொடுக்குமா. சோ அப்படி ஒரு வழிபாடு முறை இருக்கு. அந்த வழிபாடு முறை நான் ஈசங்கிட்ட கேட்கிறேன், ஐயா இந்த வழிபாடு முறை மக்களுக்கு சொல்லலாமா? வேண்டாம். பத்து முறை உத்தரவு கேட்ட வேண்டாம். சோ நான் அது சொல்லலை, ஓகேங்களா? சோ இந்த மாதிரி அந்த பத்து முறை அவர் ஒரு ஒரு முறையும் வேணான்னும் போது ஐயோ என்ன வேண்டான்ற வேணாமா அப்படின்னு நான் கேட்பேன். அந்த பள்ளி கத்தும் வேண்டாம் அப்படின்றது சொல்லும். சோ இதெல்லாம் வந்து நான் வந்து அனுபவத்துல கண்டதுங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் நீங்க நம்புறது நம்பாது உங்க இஷ்டம். ஆக்சுவலி என்னன்னா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல கடவுள் நேர்ல வந்து நம்ம சொல்ல முடியாது, சொல்ல மாட்டாரு இல்லைங்களா? கலிகாலம் தெய்வ மனுஷ தெய்வம் மனுஷ ரூபினே அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள் நம்ம சொ- அவர் சொல்ல நினைக்கிறது நிறைய விஷயத்த மனுஷங்க ரூபத்துலதான் வந்து சொல்லுவாரு. சோ இந்த மாதிரி பல்லி ரூபத்துல இந்த மாதிரி சொல்லுவார். சோ இது வந்து கிளையன்ஸ் கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, அம்மா எங்க வீட்டுல பூஜை ரூம்லம்மா கரப்பாம்பூச்சி நிறைய இருக்கும்மா, கிச்சன்ல எல்லாம் நிறைய கரப்பாம்பூச்சி இருக்குமா, இந்த கரப்பாம்பூச்சி அடிக்கலாமா, சாவடிக்கலாமாம்மா, இல்ல கரப்பாம்பூச்சி வீட்டுல இருந்தா ரொம்ப நல்லதாம்மா? ஒரு சிலர் சொல்றாங்களே கரப்பாம்பூச்சி இருக்கிறது மகாலட்சுமியோட வாசம்னு அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலி என்ன கேட்டாங்க, இந்த பொதுவா இந்த கரப்பாம்பூச்சி பத்தி நிறைய சொல்லதான் செய்யறாங்க. அது ரெட் கலர்ல இருக்கிறதுனால அதுக்கு வந்து ஆஹ் பணப்பூச்சி அப்படின்னு சொல்றது உண்டுதான். சோப்பு பூச்சி, பணப்பூச்சி, மகாலட்சுமி பூச்சி இப்படின்லாம் அதை நிறைய விதமா சொல்றாங்க. ஆனா பொதுவா இந்த கரப்பாம்பூச்சி வந்து பாத்தீங்கன்னா it's nocturnal insect insect. அது வந்து பாருங்க எல்லாத்துலயும் சாப்பாட்டுல எல்லாம் வைக்கும், வாய் வைக்கும், பாத்ரூம்ல இருக்கும், வந்து சாப்பாட்டுல உட்காரும். ஸோ அஸ் அ டாக்டரா நான் வந்து அதை வந்து ஆஹ் வச்சுக்கோங்க நல்லது அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஆஹ் என்ன பண்ணலாம்னா, ஆனா ஒரு ஆன்மீகவாதியா நான் என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உயிரை சாகடிக்கிறது அப்படின்றது நான் வந்து சஜஸ்ட் பண்றதே இல்லைங்க. ரீசன் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு உயிருக்கும் தான் வாழணும்ன்ற ஆசை இருக்கும். இதை வந்து சொல்லியிருக்காரு மாணிக்க வாசகர், புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் அப்படின்னு ஈசன் நோக்கி பாடியிருப்பாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு உயிருக்கும் அது வாழணுன்ற ஆசை இருக்கு, வாழணுன்ற உரிமையும் இருக்கு. நம்ம வந்து அதை ஸ்ப்ரே அடிச்சு சாகடிங்க, இதை சாகடிச்சிடுங்க, இல்ல அது பணப்பூச்சி அப்படின்லாம் நான் வந்து சொல்ல விருப்பப்படல. ஏன்னா வந்து பொதுவா காக்ரோச் அப்படிங்கிறது it's a nocturnal insect. அதனால நிறைய டிசார்டர்ஸ் வரும், ஆஸ்மா மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வரும். ஸோ ஆஸ் அ டாக்டரா நாங்கள் சஜஸ்ட் பண்ண முடியாது. ஆனா ஒரு ஆன்மீகவாதியா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காக்ரோச் இருக்கு அப்படின்னா அதை சாகடிக்கிறதை விட நீங்க என்ன பண்ணலாம்னா சாம்பிராணி காமிக்கலாம். சாம்பிராணி வந்து பாருங்க, குங்குலியம், வெண்கடுகு, ஆஹ் பச்சை கற்பூரம் போட்டு இந்த சாம்பிராணி நல்லா காமிக்கும் போது அந்த மாதிரி பூச்சிகள் சேரவே சேராது. பொதுவா நம்ம வீட்டுல நிறைய காக்ரோச்சஸ் இருக்கு அப்படின்னா நம்ம நிறைய அடவு வச்சுங்கிறோம், தேவையில்லாத பொருட்கள் நிறைய வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். தேவையான பொருட்களை மட்டும் வைங்க, தேவையில்லாத பொருட்களை நம்ம யூஸ் பண்ணாத பொருள், நம்ம உபயோகப்படாத பொருளை நீங்க எடுத்து போட்டுருங்க. ஏன்னா அடைவு வச்சிருந்தோம், யூஸ் பண்ணாத நிறைய அடைச்சு வச்சிருந்தா அங்க மகாலட்சுமி வாசம் இருக்காது. சோ அந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி சாகடிக்கிறது வேண்டாம். இப்ப வீட்டுல நிறைய காக்ரோச் இருக்குன்னா இந்த மாதிரி நம்ம தூபம் போட போட அந்த காக்ரோச் எல்லாம் எல்லாமே போயிடும், அவங்களா போயிடுவாங்க. நம்ம அவங்கள விர விரட்டணும் அப்படின்றது இல்ல. ஆனா காக்ரோச்சஸ் எல்லாம் வீட்டுல இருக்கு, நீங்க அது வந்து பணப்பூச்சு, சோப்பு பூச்சு அப்படி அது வந்து பணத்தை அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆஹ் நீங்க உங்களோட ஆப்ஷன் தான், நீங்க வீட்டுல வச்சுக்கிறதுனால வச்சுக்கோங்க. ஆனா இந்த மாதிரி சாம்பிராணி ரெகுலரா போடுங்க, அது நல்லது. ஓகேங்களா? பல்லி வீட்டுல இருக்கிறது கூட அதிர்ஷ்டம்ன்றது உண்மைதான். ஆனா சாப்பாட்டுல எதுவும் வந்து அது விழுந்துடக்கூடாது, ரொம்ப ரிஸ்கா போயிடும். அதனால சேஃபா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து உங்களோட இண்டிவிஜுவலான கருத்து தான்.
ஆஹ் இதுல நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆக்சுவலி இந்த ஒவ்வொரு உயிரும் வந்து வாழணும் அப்படின்னு அதுக்குன்னு ஒரு உரிமை இருக்கு, அதுக்குன்னு ஒரு ஆசை இருக்கு, அது நியாயம் தான் அப்படின்றத வந்து பாருங்க, நம்ம ஒரு கதை மூலியமா சொல்லலாம். இது என்ன கதைன்னா, ஒரு முறை ஒரு மகரிஷி இருந்தாரா, அவரோட ஞான கண்ணுல அவர் பார்த்தாரா, அடுத்த பிறப்பி, அதாவது இன்னும் ரெண்டு நாள்ல அவருக்கு இறப்பு வரப்போகுது, இறப்பு வந்த உடனே அடுத்து அவரு பன்னிக்குட்டியா பிறக்க போறாரு அப்படின்னு ஒரு ஞான கண்ணுல அவர் பார்த்திருக்காரு. பார்த்த உடனே தன்னோட விசுவாசமான சீடனை ஒருத்தனை கூப்பிட்டாராம். கூப்பிட்டு, ஐயா இங்க பாரு, இன்னும் ரெண்டு நாள் நான் செத்துருவேன், செத்துட்டு அடுத்த பிறப்பு பன்னி குட்டியா பிறப்ப, இந்த இடத்துல இந்த அந்த பன்னியை காமிக்கிறாரு, அந்த தாய் பன்றியை, இந்த இந்த பன்றிக்கு குட்டியா நான் பிறக்கணும், அந்த வயித்துக்குள்ள இருக்க ஒரு குட்டி என்னோட உயிரா வரப்போகுது, நான் பிறக்கணும்ன்றது விதி. சோ இந்த பன்னியை நீ கவனிச்சுட்டே இரு, இந்த குட்டி கொஞ்சம் அது நடந்து கிடந்து ஓடி அந்த சாக்கடைய போய் இது நோண்டாடும் போது இந்த கட்டை கட்டையை ஒண்ணு கொடுப்பாரு, இந்த கட்டையிலே அடிச்சு அந்த குட்டியை கொண்டுடு, அந்த குட்டி நானு எல்லாம் சொல்லி அது எல்லாமே சொல்லிடுவார். அப்ப இந்த சிஷ்யனும் காத்துட்டே இருக்காரு. ரெண்டு நாள் கழிச்சு குரு இறந்தாரு, பன்னி குட்டு போட்டுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அந்த குட்டி வந்து சாக்கடையை நோண்ட ஆரம்பிக்கும் போதுதான் அடிச்சு சாகடிக்கணும்ன்றது அவங்க குரு அவனுக்கு சொன்ன உபதேசம். சோ அந்த குழந்தை வந்து தாயோட ஓடி வந்து அந்த சாக்கடையை நோண்டி பெறலுது. அப்ப இவன் என்ன பண்றான், இந்த சிஷ்யன் பெரிய கட்டை அவர் குரு கொடுத்த கட்டையே போட்டு அடிக்க போறான். அந்த குரு சொல்றாரு, ஐயா வேணாம், இந்த பிறப்புலயும் எனக்கு சந்தோஷம் நிறைய இருக்கு, இது வந்து பன்னி பொறப்பா இருந்தாலும் இந்த பொறப்பும் எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த பிறப்புல இருக்க இன்பத்தையும் நான் அனுபவிக்கணும், என்னை சாகடிக்காத, விற்று, விதி வழி நடக்கட்டும் அப்படின்னு அந்த குரு சொல்லியிருப்பாரு. சோ இது மூலியமா நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன், அது கரப்பாம்பூச்சியோ பல்லியோ பாம்போ தேலோ அந்தந்த உயிர்களுக்கும் வாழணும் அப்படின்ற உரிமை இருக்கு. நம்ம யார் அவங்க வாழ்க்கையில தலையிடுறதுக்கு, இல்ல அவங்க வாழ்க்கையை முடிச்சு வைக்கிறதுக்கு. சோ நீங்க வந்து அடிச்சு கொள்றதெல்லாம் வேண்டாம். இந்த மாதிரி தூபம்லாம் வீட்டுல போகும்போது அவங்களா போயிடுவாங்க, உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா. இல்ல நீங்க வந்து அது வந்து பணப்பூச்சி அப்படின்னா தூபம் போடுங்க, அவங்களா இருப்பாங்க, அது உங்களோட ஆப்ஷன் தான். சோ இந்த பல்லி பத்தி கரப்பாம்பூச்சியை பத்தி உங்களுடைய நிறைய சந்தேகங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பதில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.